எங்களுடைய பாரம்பரிய கலை இந்த, அதாவது இந்த கலை வந்து எங்களுடைய பாரம்பரிய கலை. நாங்கள் எல்லாம் வீதி வீதியாக செய்ய அப்படி நடந்து திரிய வேண்டிய தேவையில்லை. நீங்கள் எல்லோருமே ஒன்று திரண்டு அங்கே வருவீர்களா என்றால் உங்கள் உங்களுடைய கடமை இல்லையா? ஆனபடியால் நாங்கள் இப்படி வர வேண்டிய தேவையில்லை. ஆனால் நாங்கள் வீதியோரங்களிலும் மக்கள் நடமாட்டம் உள்ள இடங்களிலும் நாங்கள் சேர்ந்து மீண்டும் மீண்டும் இதை அறிய தருகின்றோம். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய பாசத்துக்குரியவர்களே, எதிர்வரும் திங்கட்கிழமை ஐநா சபை இறுதியான முடிவு செய்ய போகிறது. எனவே நாங்கள் எவ்வளவு பேர் போறோமோ அந்த தொகைதான் அங்கே வரலாற்று பதிவாக இருக்கும். ஒரு டக்கு டக்கு டக்கு.
கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் அன்பானவர்களே, மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். இந்த நிகழ்வை முகநூல்களிலே பதிவு செய்யுங்கள். அதாவது சும்மா படங்களை போட்டு நிற்கிறதை விட வரலாற்று கடமைகளை மறக்காமல் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் செய்யணும். ஐநா சபைக்கு செல்லாம விட்டால் எங்களுடைய குற்றம் இல்லையா? போ எல்லாருக்கும் சொல்லுங்க. அதாவது திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு இங்கிருந்து பயணம் புறப்படுகிறது. மேற்கூறிய அந்த தகவல்கள் இங்கே எல்லா சுவரோட்டிகளிலும் இருக்கிறது. அல்லது தமிழ்ச்சோலைகளோடு நீங்கள் அதை தொடர்பு கொண்டு அதற்கான அனுமதிகளை பெற்றுக் கொள்ளலாம் என்பதை அன்போடு தெரியப்படுத்துகின்றோம். உங்களுக்காக, உங்களுடைய சந்ததிக்காக, எங்களுக்காக, எங்களுடைய இனத்துக்காக இதை மறக்காமல் நீங்கள் எல்லோருமே செய்ய வேண்டும். நாங்கள் அப்படியே சுற்றி வர போறோம். எல்லா இடமும் அந்த விஷயங்களை சொல்ல வேணும். வேலைக்கு போற நீங்கள் போங்க, திங்கட்கிழமை லீவ் எடுத்து வாங்க. சரியா? அப்படியே.